கொங்கு மண்டலம் எங்களது கோட்டை என்றிருந்தவர்களுக்கு கோவையில் முப்பெரு விழா வெற்றிகரமாக நடத்தி 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என ஸ்டாலின் சூளுரை எடுத்திருக்கிறார். இந்தியாவே உற்று நோக்கிய திமுக முப்பெரு விழாவின் ஸ்டாலின் சபதம் ஜெயிக்குமா? 2026இல் 200 தொகுதிகளை திமுக வெற்றி பெறும் என்ற ஸ்டாலின் இலக்கு சாத்தியமா? கொங்கு மண்டலம் எங்களது கோட்டை என்று கூறியவர்களுக்கு முடிவுரை எழுதிய ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலும் முடிவுரை எழுத முடியுமா? கூட்டணி ஆட்சிக்கு கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்வாரா ஸ்டாலின்? முதல்வர் ஸ்டாலினின் 200 தொகுதிகள் இலக்கும் எடப்பாடியின் கலக்கமும் சரியா என்பது குறித்து திமுக முப்பெரு விழாவின் நோக்கமும் அதைத் தொடர்ந்து உடன்பிறப்புகளுக்கு வரக்கூடிய உத்தரவுகளும் ஸ்டாலினின் வியூகங்களும் எடப்பாடியின் வியூகங்களும் எந்த அளவுக்கு தமிழக அரசியல் களத்தில் இருக்க போகிறது என்பதை குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் பாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி அபாரமாக வெற்றி பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து திமுக தலைவர் திமுகவின் முப்பெரு விழா கோவையில் நடைபெறும் என்று அறிவித்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்திருக்கிறார். இது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று அதற்கான முதல் கூட்டம்தான் இந்த மாபெரும் மாநாடு போன்ற முப்பெரு விழா என கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோவையிலிருந்து சூளுரையை எடுத்திருக்கிறார் MK Stalin. 200 தொகுதிகள் ஸ்டாலின் கூறுவது சாத்தியமா? 40க்கு 40 நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட அது சட்டமன்ற தேர்தலில் சாத்தியப்படாது என பல அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் திமுகவை எடுத்து வைக்கும் வாதம் என்பது 234 தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதி வாரியாக நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளை பார்த்தால் 221 தொகுதிகளில் நாங்கள் அதிக பலத்துடன் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் 200 தொகுதிகளை இலக்காக வைத்திருக்கிறார் ஸ்டாலின். இந்த முப்பெரு விழாக்காக உடன்பிறப்புகளுக்கு அறிக்கை விட்ட ஸ்டாலின் அதில் கூறியிருந்ததுதான் மிக உன்னிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. கொங்கு மண்டலம் என்பது மேற்கு மண்டலம் தங்களது பட்டா நிலம் என்று நினைத்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருந்த மத்திய அரசும் அவர்களோடு துணை இருந்த மாநில அரசும் தங்களுக்கு சொந்தமான இடம் என்று கூறிக்கொண்டிருந்தனர். அதையெல்லாம் இல்லவே இல்லை, இது திமுகவின் கோட்டை என்பதை கடந்த உள்ளாட்சி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் ஏன் 25 ஆண்டுகளுக்கு பின் உதயசூரியன் சின்னம் கோயமுத்தூரில் அபார வெற்றி பெற்றிருக்கிறது. கோயமுத்தூரை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளோடு நாடாளுமன்ற தேர்தல் பேசும் பொழுது முதல் முதலாக ஒதுக்கும் தொகுதி கூட்டணி கட்சிக்கு கோவையாக தான் இருந்திருக்கிறது, கலைஞர் மு. கருணாநிதி காலத்திலும் ஸ்டாலின் காலத்திலும். அப்படி இருந்த நிலையில் ஸ்டாலின் தனது அபார ராஜதந்திரத்தினால் கோவையில் யார் நிற்பார்கள், யாரை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று முன்பே திட்டமிட்டு அந்த தொகுதியை கூட்டணி கட்சிகளிடமிருந்து திமுகவுக்கு பெற்று அங்கு ஒரு உறுதியான வெற்றியை, அபரிதமான வெற்றியை பெற்றிருக்கிறார் ஸ்டாலின் என்றே கூற வேண்டும். இந்த வெற்றிக்கு முழு முதற் காரணம் ஸ்டாலினின் வியூகமும் ராஜதந்திரமும் தான். அது மட்டுமல்லாமல் உடனடியாக இந்த முப்பெரு விழா முடிந்த கையோடு விக்கிரவாண்டியின் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அது வன்னியர்கள் நிறைந்த பூமி, அங்கும் வெற்றியை முழுமையாகவும் அபரீதமான வெற்றியாகவும் எடுத்துவிட வேண்டும் என்பதற்கான முதல் கூட்டமாக இது இருக்க வேண்டும் என்றுதான் ஸ்டாலின் சூளுரைத்திருக்கிறார். இப்படி தமிழகத்தில் இதுவரை எந்த அரசியல் கட்சிகளும் செய்திராத ஒன்றை MK Stalin தொடர்ந்து 4-5 தேர்தல்களாக ஒரே கூட்டணியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவின் ஒரே கூட்டணியின் தலைவர் ஸ்டாலின் தான். அது மட்டுமல்லாமல் தொடர் வெற்றி, திமுக தலைவராக பதவியேற்ற நாள் முதல் எதிர்க்கட்சியாக இருந்த போதும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, வெற்றி என்பது தனக்கே சொந்தம் என தமிழகத்தில் அதிரடி ஆட்டத்திற்கு சொந்தக்காரராக ஸ்டாலின் இருந்து வருகிறார். அந்த வகையில்தான் இப்பொழுது 2026க்கான திமுகவின் வெற்றி இலக்கு 200 என்று ஸ்டாலின் முடிவு செய்து அறிவித்திருக்கிறார். இந்த இலக்கு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கலக்கத்தையும் தூக்கத்தையும் கெடுத்திருக்கிறது என்பதுதான் 2 நாட்களாக தமிழகத்தில் உலா வரக்கூடிய செய்திகள். கோவையை பொறுத்தவரை திமுகவுக்கும் கோவைக்கும் தொடர்பே இல்லை என்று கொக்கரித்துக் கொண்டிருந்த அதிமுகவிற்கு, அதுவும் அதன் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய வேலுமணிக்கு திமுக ஆட்சி அமைத்தவுடன் அங்கு வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின், நான் வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் ஒரு நல்லாட்சியை கொடுத்து அதன் மூலம் உங்களது அன்பை பெறுவேன் என்று சூளுரைத்தார் அதே கோவை மண்ணில். அதன் பின்பு பொறுப்பு அமைச்சராக செந்தில் பாலாஜியை போட்டு உள்ளாட்சி தேர்தலில் அதிமுகவை இல்லாமல் செய்து வெற்றி கொடி நாட்டியதின் விளைவு அதற்கடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலும் செந்தில் பாலாஜியின் ஆட்டத்தினால் வேலுமணி ஆட்டம் கொட்டம் அடங்கியிருக்கிறது. செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜி இல்லாத களம் கோவை மண்ணில் நமக்குத்தான் சொந்தம் என களமிறங்கிய annamalai க்கு நீங்கள் அரவக்குறிச்சியில் போட்டியிட்டாலும் சரி, கோவையில் போட்டியிட்டாலும் சரி, அல்லது தமிழகத்தில் எங்கு போட்டியிட்டாலும் சரி, செந்தில் பாலாஜி தேவையில்லை, திமுகவின் தொண்டனே போதும் உங்களை ஓட ஓட விரட்ட என்று annamalai க்கு தோல்வி அளித்து, தோல்விதான் annamalai க்கு தொடராக இருக்க போகிறது என்பதை டெல்லிக்கும் தகவலாக கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின். இப்படி ஸ்டாலின் எடுத்து வைத்திருக்கிற இந்த 200 தொகுதிகள் வெற்றி என்பது சாதாரண இலக்கல்ல. நாடாளுமன்ற தேர்தலை போன்று சட்டமன்ற தேர்தல் அவ்வளவு எளிதாக இருக்காது. ஏனென்றால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது மத்தியில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை தொடர்ந்து தமிழக மக்கள் கூறி வரும் நிலையில் அதையே தனக்கு சாதகமாக்கி தொடர் வெற்றியை ஸ்டாலின் பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்பது அவ்வளவு எளிதாக இருக்காது. அதிமுக இப்பொழுதிருந்தே தேர்தல் களத்திற்கு அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார்கள். பாஜகவோ 2026 என்பது எங்களுக்குத்தான், இதில் முதல்வராகியே விடுவேன் என்று annamalai தீர்க்கமாக பல்வேறு சித்து வேலைகள் செய்து வந்துள்ளதாக கூறியிருக்கிறார். அதை விடுத்து தமிழகத்தில் புதிதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராகவும் நடிகர் vijay களமிறங்குகிறார். தமிழகத்தில் மாற்று அரசியல் என்று வந்த வைகோ, விஜயகாந்த் போன்றவர்களும் முதல் எலெக்ஷனில் மிகப்பெரிய அலையை உருவாக்கி இருந்தார்கள். அந்த வகையில் vijay என்ன அலையை தமிழகத்தில் உருவாக்கப் போகிறார் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் seeman இன் அபரிதமான வளர்ச்சி தமிழக அரசியல் களத்தில் ஒரு சில தொகுதிகளை மாற்றி கட்டமைத்திருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் இடத்திலும் இருப்பவர்களுக்கான போட்டியாக இருந்து மியூசிக்கல் சேர் போன்று 5 தொகுதிகளில் நான் மூன்றாம் இடம், நீங்கள் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்றெல்லாம் அதிமுகவும் பாஜகவும் நாம் தமிழரும் அடித்துக் கொண்டது தமிழகத்தில் இருந்திருக்கிறது. இதே நிலை தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் மியூசிக்கல் சேர் நிலைதான். சொற்பமான வாக்கு வித்தியாசத்தில் தான் யார் வெற்றி பெற்றாலும் பெற முடியும் என்ற ஒரு நிலை இன்றைய காலகட்டத்திற்கு தென்படுகிறது. அது மட்டுமில்லாமல் திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதே கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலுக்கும் நீடிக்கப் போகிறார்களா? அதில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை செல்வ பெருந்தகை கலைஞர் கருணாநிதி நினைவகம் திறப்பு விழாவை முதல் கொண்டு சமீபத்தில் நடந்த காங்கிரஸ் பொதுக்குழு வரை தனித்து போட்டியிடுவோம், தனித்து களம் காண்போம் என குரல் எழுப்பி வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவனோ வெற்றி பெற்று மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருந்தாலுமே கூட கூட்டணி ஆட்சிதான் வேண்டும் என்றுதான் மக்கள் நல கூட்டணியை வடிவமைத்தார். அதில் ஏற்பட்ட அடியின் தற்காலிக தீர்வாகத்தான் அவர் திமுகவில் பயணித்துக் கொண்டு தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையான கருத்து. அதே போன்றுதான் மதிமுகவும் கூட்டணி ஆட்சி எப்பொழுது தமிழகத்தில் அமைக்கும் அப்பொழுது தாங்கள் நினைத்ததை சாதிக்கலாம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரசுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய அரசியல் வாய்ப்பு என்பது தமிழக தேர்தல் களத்தில் இருக்கிறது. பாஜகவிலிருந்து பிரிந்து வந்த அதிமுகவோடு காங்கிரசும் கூட்டு வைக்க முடியும், விசிகாவும் கூட்டு வைக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் திமுக என்ன விலை கொடுத்து இந்த 200 தொகுதிகளை வெற்றி பெறப் போகிறது, இந்த கூட்டணி கட்சிகளை எப்படி தக்க வைக்கப் போகிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. திமுக தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கக்கூடிய மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்பதை 2026 தக்க வைக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. திமுகவின் இந்த தொடர் வெற்றிக்கு காரணம் கூட்டணி தான் என்பதை திமுக தலைவர் ஸ்டாலின் நன்கு அறிந்திருக்கிறார். அந்த கூட்டணி கட்சிகளை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, இவர்களை எல்லாம் வழிநடத்தி 2026 மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனாக எப்படி ஆட்சியில் அமர்வது என்பது குறித்து பல்வேறு ஆய்வுகளை அரசின் சார்பாகவும் உளவுத்துறையின் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் இப்பொழுதே எடுத்து வைத்திருக்கிறார். தேர்தல் பிரச்சார களம் என்பது 2026 தான் இருக்கும் என்றாலுமே கூட 2025 ஜனவரியில் தான் இது முழு வடிவம் பெறும் என அப்பொழுதுதான் அரசியல் கட்சிகள் தொடங்கும் என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்த நிலையில் 40க்கு 40 வெற்றி பெற்றவுடன் திமுக தலைவர் ஸ்டாலின் இப்பொழுதே 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான இலக்கை நிர்ணயித்ததின் விளைவு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்கள். எடப்பாடியை பொறுத்தவரை தன் தலைமையிலான அதிமுக தான் உண்மையான அதிமுக என்பதை நிரூபித்து விட்டார். தன் பின்னால் தான் பெரும்பான்மையான அதிமுகவினர் இருக்கிறார்கள் என்பதையும் பல இடங்களில் இரண்டாம் இடம் அதிமுகவுக்கு தான் என்பதையும் தேர்தல் களம் என்பது அதிமுக versus DMK, Edappadi versus Stalin என்றுதான் களம் இருக்கும் என்று தீர்க்கமாக முடிவு செய்து கொண்டு, எங்களுக்கான தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, 26 தேர்தல் தான் எங்களுக்கானது என தேர்தல் களத்திலேயே கட்சியினரிடம் கூறிதான் எடப்பாடி இதுவரை பயணித்து வருகிறார். அந்த வகையில் கூட்டணிகளை இழுப்பதில் வல்லவராகவும் வலிமை பெற்றவராகவும் எதையும் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய எடப்பாடி காங்கிரஸையும் விசிகாவும் இழுத்து திடமான கூட்டணியை அமைத்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயோ காங்கிரஸை தங்கள் பக்கம் இழுத்துக் கொள்ளலாம், சீமானோடு இணைந்து பயணிக்கலாம் என்றும் அவர் ஒரு மாற்று அரசியலை செய்து வருகிறார். சீமானோ தனக்கு வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது, காங்கிரஸை தவிர்த்து பாஜகவை தவிர்த்து அதிமுகவோடும் செல்லலாம், விஜயோடும் செல்லலாம் என்ற பல கட்டங்களை வைத்துக் கொண்டுதான் அனைத்து கட்சிகளும் மூவ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் ஸ்டாலின் முன்னெடுத்திருக்கக்கூடிய 200 தொகுதியில் வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அதற்கான உழைப்பு ஸ்டாலின் மட்டும் கொடுத்தால் பத்தாது, ஒட்டுமொத்த கட்சியும் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்கள் வரை திமுகவில் உண்மையாக இன்று முதல் உழைத்தால் மட்டுமே முப்பெரு விழாவில் திமுக தலைவர் எடுத்த சபதம் நிறைவேறும். இல்லை என்றால் அது நாடாளுமன்ற வெற்றிக்கான தேர்தல் கூட்டமாக நடந்து முடிந்துவிடும் என்பதுதான் இன்றைய கள நிலவரம் தெரிவிக்கிறது. பார்க்கலாம், ஸ்டாலின் வைத்திருக்கக்கூடிய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவு சாத்தியமாக போகிறது, அதற்காக அவர் அவ்வப்பொழுது எடுத்து வைக்கக்கூடிய வியூகங்கள் எந்தெந்த வகையில் இருக்க போகிறது என்பதையெல்லாம் விரிவாக நமது King 360யில் அவ்வப்பொழுது அரசியல் அப்டேட்டில் காணலாம். அதுவரை காத்திருங்கள். வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.